Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கரூர் சம்பவம் சம்பந்தப்பட்ட விசாரணை சிபிஐ கிட்ட இருக்கு. சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. வாரிசு நடிகர் விஜய் உட்பட விசாரணை பண்ணி முடிக்கிறாங்க. ஆனால் முடிவு அமைதி. எதற்காக அந்த அமைதி, அந்த அமைதியின் பின்னணி என்ன என்பதை தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஆஃப் கேமராவையும் சேர்த்து பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிட்டு போவோம். முதலில் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றைய தினம் நம்ம பதிவிட்ட காணொலியில் விஜய் முதல் முதலாக என்டிடிவிக்கு கொடுத்த எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூ குறித்த உண்மையின் பின்னணி என்ன என்பதை அடுத்து சொல்றோம்னு சொல்லியிருந்தோம் நேற்று பதிவிட்ட காணொலியில். ஆனால் அந்த காணொலி நாங்கள் பதிவு செய்து கொண்டிருந்த சமயத்தில் நிறைய இடங்களில் ஆடியோ ஃபெயில் ஆயிட்டு இருக்கு. அதனால தான் பாருங்க அந்த இன்டர்வியூட கன்க்ளூஷன் நேற்றைய தினம் கடைசியாக பதிவு பண்ணும்போது ஒரு சில இடங்கள்ல ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு இல்லாமல் போயிருக்கும். முதலில் அதற்காக வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ என்டிடிவிக்கு முதல் முதலாக கட்சித் தலைவர் விஜய் கொடுத்த இன்டர்வியூன்னு சீஃப் எடிட்டர் பில்டப் பண்ணார்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த பில்டப்புக்கு பின்னணியில் இருக்கிற உண்மை பதிவு செய்த இன்டர்வியூ கிடையாது, அது ஆஃப் கேமரா இன்டர்வியூ. நேற்று பதிவிட்ட காணொலியில் கடைசியில் கன்க்ளூஷன் சொல்லியிருப்போம். ஆனால் அது முழுமை அடையாமல் போனதற்கு காரணம் ஆடியோ ஃபெயில் தான். டெல்லிக்கு யார் அதிகப்படியான நம்பர் 1 விசுவாச அடிமைன்னு காட்டுறதுல தான் இவங்களுக்கு நம்பர் 1 போட்டியே. ஆல்ரெடி ப்ரீவியஸாக இருக்கிற எல்லா அடிமைகளையும் ஓவர்டேக் பண்ணி நம்பர் 1 இடத்துல வந்து நிற்காரு Vijay. Interview exclusive interview, first time interview எங்களுக்கு தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சீஃப் எடிட்டர் அவ்வளோ பில்டப் பண்ணி பேசினார் இல்லைங்களா? இது எல்லாமே ஆஃப் கேமரா கான்வர்சேஷனா. பனையூருக்கு வாங்க, ஸ்கிரிப்ட் வழக்கம் போல ஸ்கிரிப்ட் வந்து ஸ்க்ரால் பண்ணிட்டு இருப்பாங்க, டெலிபிராம்டிங்ல ஓடிட்டே இருக்கும். அதை பார்த்து பார்த்து கேட்கிற கேள்வி ஏற்கனவே செட்டப் பண்ணி வச்சதை பதில் சொல்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஏன் இப்படி டிசைன் அப்படிங்க? செட்டப் எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். இன்டர்வியூ கொடுக்குற மாதிரி எல்லாமே செட்டப் இருக்கும். கேள்வி கேட்கறவங்க எல்லாம் இருப்பாங்க, சீஃப் எடிட்டர்ஸ் எல்லாருமே அந்த இடத்துல இருப்பாங்க. கேள்விலாம் கேட்பாங்க. கேட்க வேண்டிய கேள்வியை ஏற்கனவே தயாரித்து ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் கேட்கிற கேள்விக்கு சொல்ற பதிலையே கேமரால பதிவு பண்ணக்கூடாது. என்டிடிவி குழு கிளம்பி எல்லாரும் வந்துருங்க, பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் இருக்கிற இடத்துக்கு கிளம்பி வந்துருங்க. சும்மா நம்ம போற போக்குல பிம்பிளி பிலாப்பியா நம்ம பேசுவோம் ஒரு கான்வர்சேஷன் மாதிரி. ஆனால் கேமராவில் பதிவு பண்ணாதீங்க. ஏன் பதிவு பண்ணக்கூடாது? பதிவு பண்ணா கீஞ்சிரும் இல்லைங்களா? விஜயோட முகத்திரை, உண்மையான முகத்திரை என்னன்னு கீஞ்சிரும் இல்லைங்களா? ஸ்டேஜில் பேசும்போது பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு பேசுவார். ஆனா பாருங்க, இன்டர்வியூல கேள்வி கேட்கும்போது பக்கத்தை பார்த்து பேச முடியாது இல்லைங்களா? எழுதி கொடுத்துருப்பாங்க, செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் மனப்பாடம் பண்ணியாவது சொல்லணும் பதில் கேட்குற கேள்விக்கு. அது விஜய்க்கு கண்டிப்பா வரவே வராது. அப்படி இருக்கும்போது கேள்வி கேட்டுனே இருக்கும்போது டக்குன்னு ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கிறத கேமரா பதிவு பண்ணிச்சுன்னா அசிங்கமா போயிடும் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, சும்மா பேசுவோம், வந்து வாங்க, டீலாம் குடிங்க, டிஃபன்லாம் சாப்பிடுங்க, பேசிட்டு போயிடுங்க, பதிவு பண்ணாதீங்க கேமரால.
Vijay, if you're watching, all that was fascinating off camera. Hopefully next time we can do it.
அப்போ எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ, விஜயோட இன்டர்வியூ, ஃபர்ஸ்ட் டைம் விஜய் மீடியாவை மீட் பண்ணியிருக்காரு, அதுவும் என்டிடிவி இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அப்படி இப்படின்னு சீஃப் எடிட்டர் பில்டப் பண்ணாரு. அந்த பில்டப்புக்கு பின்னணியில் இருப்பது
Vijay, if you're watching, all that was fascinating off camera, off camera, off camera,
ஏன் அப்படி டிசைன் அப்படி? இப்போ உதாரணத்துக்கு சும்மா கற்பனை பண்ணி பார்ப்போம். கேமரா ரன் ஆயிட்டு இருக்கு, கேள்வி கேட்குறாங்க விஜய் கிட்ட. கேட்குற கேள்விக்கு விஜய்க்கு பதில் தெரியல. அப்ப என்ன பண்ணுவாரு? இது என்ன கேள்வி, இது கேமரா ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லுவாரா? கேட்குற கேள்விக்கு பதில் தெரியாதுங்க, கேமரா ஆஃப் பண்ணு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் கேமராவை ஆஃப் பண்ணுன்னு சொல்றது கூட பாருங்க ரெக்கார்ட் ஆயிடும். அதுவும் சேர்ந்து வெளியே வந்து ட்ரோல் மெட்டீரியல்லாம் ஆகி நிற்பாரு. அதனால தான் பாருங்க கேமராலாம் ஆன் பண்ணாதீங்கப்பா, சும்மா வாங்க, மீட் பண்ணுவோம், பேசுவோம், பேசிட்டு வந்த வழியே திரும்பி உங்க ஆஃபீஸ்க்கு போயிடுங்க. இதுக்கு பேர் தான் பாருங்க exclusive interview. First time media குழுவை மீட் பண்ணிக்காரு.
on camera and have you.
No, NDTV will get the first interview with Vijay, that's for sure. I'm putting myself out there by saying that we will score the first interview, that's for sure. No pressure on our Chennai team, by the way.
இதை குறிப்பிட்டு தான் சொல்றோம். விஜய் கட்சி ஆரம்பித்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் சொல்ற ஒரே ஒரு உண்மை என்னவென்றால், பிஸ்கேஜேபி கட்சியோட ஒன் ஆஃப் the branch தான் பாருங்க விஜயோட டிவிகே கட்சி தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சேம் பிஸ்கேஜேபி கட்சியோட ஃபார்முலா. மோடி அவர்கள் கூட பாருங்க, இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்து 11 ஆண்டு காலத்துல இன்டர்வியூ, ஒரு இன்டர்வியூ கூட அவர் கொடுத்ததே கிடையாது. இன்டர்வியூ கொடுத்தா அவரை பத்தின உண்மை எல்லாமே வெளியே வந்துடும், அவர் என்ன மாதிரி கேள்விக்கு பதில் சொல்லுவாருன்ட்டு. அதனால தான் இன்டர்வியூ கொடுக்க மாட்டாரு, பயம், மீடியாவை பார்த்தா பயம். அதே பயம் தான் பாருங்க விஜய்க்கு. ஏன் அப்படி? சேம் ஃபார்முலா, வேமா சூசோ இல்லாம கேமராவே இல்லாம ஆஃப் கேமரா கான்வர்சேஷனை வச்சுட்டு, ஆனா பாருங்க எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூவா. சரி, கேமராவை ஆஃப் பண்ணிட்டு கேமராவுக்கு பின்னாடி நடத்திய ஆஃப் கேமரா கான்வர்சேஷன் ஒரு ஓரமா ஆஃப் ஆகிட்டோம், தப்பு கிடையாது. கேள்வி கேட்டா பதில் தெரியாம திரு திருன்னு முச்சி எங்க பிரஸ் மீட்ல மாட்டிக்க போறோம் அப்படின்றதுக்காகத்தான் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னி வரைக்கும் ஒரு பிரஸ் மீட்டை கூட விஜய் வச்சதே கிடையாது, பிரஸ் மீட்டை ஃபேஸ் பண்ணதே கிடையாது. ஆனா பாருங்க, எம்ஜிஆர் 3 எழுத்து, வெற்றி 3 எழுத்து, விஜய் 3 எழுத்துட்டு வேமா சூசோ இல்லாம பட்டம்லாம் சுட்டுறாங்க.
தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள். தமிழ்நாட்டு அரசியலில் மூன்றெழுத்து மந்திரம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எம்ஜிஆர் என்பது மூன்றெழுத்து, அண்ணா என்பது மூன்றெழுத்து, விஜய் என்கின்ற மூன்றெழுத்து. மூன்றெழுத்து மந்திரம் பெரிய புரட்சியை எழுச்சியை ஏற்படுத்த போகிறது.
அப்படிங்களா? எல்லாம் 3 எழுத்து. ஆனா பாருங்க, தோல்வின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த தோல்வியும் 3 எழுத்து தான். ஜெயிலு ஜெயிலுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, 1 2 3 கம்பி என்ற இடம் ஜெயிலு, அந்த ஜெயிலுக்கும் 3 எழுத்து தான். அவ்வளவு எங்க சிபிஐ இருக்கு இல்லைங்களா, அந்த சிபிஐயும் 3 எழுத்து தான். அது எப்படிங்க? எல்லாத்துக்கும் காரணம் police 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 police. Vijay off camera conversation exclusive இன்டர்வியூன்ற பேர்ல கொடுத்தாரு இல்லைங்களா, அது சம்பந்தப்பட்ட ஊடக விவாதத்தில் கலந்து கொண்டு டிவிகே கட்சியை சேர்ந்தவர் என்ன சொன்னார்னு பாருங்க.
என்ன வேணா இப்போதைக்கு பேசலாம். நாங்க வந்து அங்க போறதுக்கு முயற்சி செய்தது உண்மை.
சரி, விஜய் பத்தி
பட் வந்து செக்யூரிட்டி ரீசன்ஸ். இன்னொரு செகண்ட் திங் வந்து என்னன்னா, கம்யூனிகேஷனோட டேட்டா கூட பாத்துங்க, அந்த நெட்வொர்க்கோட இதை பாத்துங்க. நாங்க கரூர் எல்லையில தான் விடிய விடிய நின்னோம். அருமையான ஆதவ் அவர்கள், சிடிஆர் அண்ணா அவர்கள், எங்க ஜெனரல் செக்ரட்டரி சார், 3 பேரும் வந்து அங்கதான் வெயிட் பண்ணோம். நாங்க போக ட்ரை பண்ணோம், பட் போலீஸ் அலோவ் பண்ணல. அந்த இடத்தையே ஸ்டெர்லைஸ் பண்ணி வச்சுக்கிட்டு எங்க பொதுச் செயலாளர்களை உள்ள விடாதது போலீஸ், திருப்பி அனுப்பி வச்சது போலீஸ்.
ஏர்போர்ட்லண்ணே, திருச்சி ஏர்போர்ட்லண்ணே கேட்ட.
என்டையர் அட்மினிஸ்ட்ரேஷனும் வந்து உள்ள விடக்கூடாது, இல்ல வெளியே போங்கன்னு சொல்லி நெருக்கடி தரப்போ முடிச்சு நினைக்கிறேன்.
இருங்க, ஒரு ரொம்ப நேரம் பேசுறீங்க.
நீங்க.
எல்லாத்துக்கும் காரணம் போலீஸ், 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 போலீஸ். ஒட்டுமொத்த பழியை தூக்கி போலீஸ் மேல போடுறாங்க. கரூருக்கு விஜய் ஏன் போல, நேரடியாக பாதிக்கப்பட்ட அவரது ரசிகர்களை ஏன் சந்திக்கலன்னு கேட்டா போலீஸ் விடலையே, தடுத்து நிறுத்திட்டாங்க. தொடர்ந்து இந்த பலவிதம் பாடிட்டு இருக்காங்க. போலீஸ் தடுத்து நிறுத்திட்டாங்க, போலீஸ் தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ போலீஸ் இந்த இடத்துல யார் தடுத்தாங்க? விஜய் கார்ல இருந்து இறங்கி போறாரு ஏர்போர்ட்டு கூட்டா. மீடியா கேட்கறாங்க கேள்வி, சார் 30 பேருக்கு மேல இறந்துட்டாங்களா என்னன்னு பதில் சொல்லிட்டு போங்க சார்னு சொல்லி. ஆனா திருச்சி ஓடி நிற்காரு. யார் அவரை திருச்சி ஓட சொன்னது? இல்ல திருச்சி ஓடாம அந்த இடத்துல நின்று பதில் சொல்றத யார் தடுத்து வச்சிருந்தாங்க? வாயை யாராவது பிளாஸ்டிக் போட்டு ஒட்டி வச்சிருக்காங்களா? இல்ல கம் போட்டு ஒட்டி வச்சு அந்த கம்மோட ரிமோட்டை யாராவது வச்சிருக்காங்களா? நாங்க சொல்லும் போது தான் இந்த ரிமோட்டை ஆன் பண்ணுவோம், இங்கிருந்து போய் சென்னைக்கு போனதுக்கு அப்புறம் தான் இந்த ரிமோட்டை ஆன் பண்ணி உங்க வாயை திறப்போம்னு யாராவது பூட்டி வச்சிருக்காங்களா? ஏன்னா போலீஸ் தடுக்குது போலீஸ் தடுக்குதுன்னு சொல்றீங்களேப்பா, அந்த இடத்துல நின்று ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றதை யார் தடுத்து வச்சிருந்தாங்கன்னு சொல்லணும் இல்லைங்களாப்பா? உங்க கூட்டத்தில் கலந்து கொண்டவங்க இத்தனை பேர் இறந்துனேங்கிறாங்க, இன்னும் எவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்படும்னு தெரியலன்னு கேட்ட கேள்விக்கு ஒரு மனிதத்தன்மையோட நின்று பதில் சொல்ல முடியல விஜயால. ஒரே பதில், ஒரே ஒரு பதில், என்னன்னு தெரியலங்க. இதை போன்ற ஒரு சம்பவம் எப்படி அந்த இடத்துல நடந்ததுன்னு தெரியல, விசாரிக்கும் போதுதான் தெரியும் இதற்கு பின்னணியில் உள்ள உண்மை என்று. ஆனால் முதலில் இறந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்ப சென்னைக்கு போயினுக்கிறேன், விசாரிக்கும் போது என்னன்னு தெரியும். நான் உண்மையில் நான் என்னன்னு பாக்குறேன், பிரஸ் மீட் வச்சு அதுக்கு பிறகு நேரடியா நேரா எல்லாத்தையும் பேசுறேன்னு சொல்ல வேண்டியதுதானே. யார் தடுத்து வச்சிருக்காங்க? அந்த இடத்துல ரிப்போர்ட்டர்ஸ் கேட்ட கேள்விக்கு நின்று ஒரே ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட தெரிவிக்காத அளவுக்கு யார் உங்க கூடவே திமுக கட்சியை சேர்ந்தவங்க வந்து செந்தில் பாலாஜி உட்பட எல்லாரும் வந்து உங்களை தடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லுங்க. இல்ல போலீஸ் தான் எங்களை தடுக்கிறாங்க தடுக்கிறாங்கன்னு இன்னைக்கு கதற மாதிரி அன்னைக்கு கதற வேண்டியதானே. ஒரே ஒரு போன் போட்டா ஒட்டுமொத்த மீடியாவும் வந்துட போது மீடியாவுக்கு முன்னாடி பிரஸ் மீட்டை சொல்ல வேண்டியதானே. பாருங்க மக்களே, பாருங்க, எங்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட எனது ரசிகர்கள் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, அந்த குடும்பத்தை நான் நேரடியாக பார்க்கறதுக்காக கரூருக்கு போறேன்னு சொல்றேன். ஆனா போலீஸ் என்னை விட மாட்டாங்க, தடுக்கிறாங்க. இது சம்பந்தமாக என்னன்னு பாருங்கன்ட்டு மக்களுக்கு முன்னாடி சொல்லிக்க வேண்டியதுதானே. பிரஸ் மீட் வச்சு ஏன் சொல்லலைங்க? சொல்ல முடியாது. ஏனென்றால் விஜய் பிரஸ் மீட் வச்சு எனக்கு அந்த இடத்துல என்ன சம்பவம் நடந்ததுனே தெரியாதுங்க, ஏதோ சதி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னார்னா விஜய் தான் மாட்டுவார். ஏனென்றால் அங்கு மயங்கி விழுந்தது முதல் பல உயிர்கள் பறி போனது வரைக்கும் விஜய்க்கு தெரியும், நேரடியாக பார்த்து நிற்காரு. அவர் தான் எல்லாருக்கும் மேல டாப்ல வேனுக்கு மேல ஏறி நின்றுட்டு வாட்டர் பாட்டில் கூட அவர் தான் தூக்கி போட்டாரு.
என்னாச்சு? பா, தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில் கொடு.
அப்பவாது விஜய் சுதாரித்து கொண்டு, என்னப்பா இது தண்ணி கேட்கறாங்க, தண்ணிலாம் கீழே யாருக்கும் கொடுக்கலையா, யாருக்கும் தண்ணி வைக்கலையா, ஏன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது தண்ணி கேட்கறாங்களே, அப்போ கீழே ஏதோ பிரச்சனை நடக்குது, என்னன்னு கீழே இறங்கி பார்ப்போம்னு வண்டியை விட்டு இறங்கி போய் பார்த்துருக்க வேண்டியதானே. ஏன் பார்க்கல? பிரஸ் மீட்டு வச்சு எனக்கு அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு தெரியாதுன்னு சொல்லியிருந்தானா கேட்பாங்க, நீங்க தானேப்பா தண்ணி பாட்டிலே வீசி எறிஞ்சீங்க, என்ன நடந்தது உங்களுக்கு தெரியாதான்ட்டு. அது மட்டும் இல்லாமல் விஜயோட பாதுகாவலர், விஜயோட தனி பாதுகாவலர் என்ன சொல்றாரு, கீழே வந்து கிரௌட் பஸ் நடந்துட்டு இருக்குப்பா, 5 நிமிஷத்துல பேசிட்டு சீக்கிரமா கீழே இறங்குங்கன்ட்டு ஹிந்தியில சொல்றாரு.
हो गया सर, 5 मिनट थोड़ा होल्ड करो सर।
தெளிவா அழகா ரெக்கார்ட் ஆயிருக்கு. நீச்சே கிரௌட் பஸ்ட் ஓகயா சார், 5 மினிட் தோடா ஸ்பீக் அப்படின்னு அவர் சொல்றது தெளிவா ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனா பாருங்க, அவருக்கு புரியாம என்னடா சொல்றான், என்ன சொல்றான், இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு ஒருவேளை அந்த சமயத்தில் பிரஸ் மீட் கூட்டி கூட்ட மாட்டாரு, சொல்ல மாட்டாரு. பிரஸ் மீட் வைக்கிற அளவுக்கு தைரியம் கிடையாது விஜய்க்கு. இருந்தாலும் ஒருவேளை தப்பி தவறி அந்த இடத்துல உண்மையிலேயே உண்மை அவர் பக்கம் இருக்கிற பட்சத்துல பிரஸ் மீட் வச்சு சொன்னார்னா நம்ப மாட்டாங்க, மாட்டிப்பாரு. விஜய் கண்ணுக்கு முன்னாடி அந்த இடத்துல நிக்கிறதுக்கு இடம் இல்லாம நிறைய பேர் கீழே தொங்கிட்டு இருக்காங்க, விழுந்துற போறாருன்ற ஒரு பயத்தின் காரணமாக யாரோ ஒருவர் உயிரை பணயம் வைத்து நிறைய பேர் காப்பாத்தி நிற்காரு. அவரு காப்பாத்துறத விஜய் பார்த்து நிற்காரு. ஸோ அந்த இடத்துல என்ன நடந்ததுன்ற விஷயம் எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஆம்புலன்ஸ்க்கு மேல ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்படி வருகின்ற ஒரு ஆம்புலன்ஸை பார்த்துட்டு என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி பறக்குதுன்ட்டு நக்கல் பண்ணாரு.
என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது?
ஸோ அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு விஜய் சொல்ல முடியாது, சொன்னா மாட்டிப்பாரு. டாக்டரை கூப்பிடுங்கன்னு சொல்றதும் விஜய் தான், தண்ணி பாட்டை தூக்கி எரிஞ்சதும் விஜய் தான், குழந்தை காணாமல் போச்சுன்ட்டு அறிவிக்கிறார் பாருங்க, அதுவும் விஜய் தான்.
அஷ்மிகா 9 வயசு ஒரு பொண்ணு காணுமா, நீங்களே நம்ம தோழர்கிட்ட சொல்லி கண்டுபிடிச்சு கொடுங்க. அஷ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. அஷ்மிகா
யாரோ விட்ட செருப்பு காணாம போச்சு, அந்த தொலைஞ்ச செருப்பு என்னன்னு எங்க இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிச்சி குத்துருங்க பாட்டு ஒரு குழந்தையோட உசுருங்க, விலை மதிப்பில்லாத அந்த உசுறு பாருங்க காணாம போயிட்டு இருக்கு. அந்த காணாமல் போனதை எவ்வளவு சர்வ சாதாரணமா அறிவிக்கிறாரு. சோ இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. விஜய் கண்ணுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் கிட்ட அங்க இருக்கிறாரு. அவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அந்த வண்டியை விட்டு கீழே இறங்கி என்ன பிரச்சனைன்னு பாக்குறத யார் தடுத்து வச்சிருந்தாங்க? போலீஸா? கீழே இறங்காதீங்க, கீழே இறங்காதீங்க, கீழே இறங்காதீங்க, மேலேருந்தே தண்ணி பாட்டில தூக்கி எறிங்க, மேலேருந்தே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க, மேலேருந்தே ஆம்புலன்ஸ்ல என்னப்பா நம்ம கூடி பறக்குதுன்னு நக்கல் பண்ணுங்க, எல்லாத்தையும் வேடிக்கை பாருங்க. கூட்ட நெரிசல் ஏற்படுதுன்னு உங்க பாதுகாவலர் சொன்னா கூட நம்பாதீங்க, நம்பவே நம்பாதீங்க, அங்கேயே இருங்க, மேலேயே ஆணி அடிச்சு கம் போட்டு அங்கேயே நின்னுருங்கன்னு போலீஸை சொன்னாங்க. எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் அந்த மைக்குக்கு முன்னாடி அந்த இடத்துல வாந்தி எடுக்காம கீழே இறங்கி வரமாட்டேன்ட்டு ஒரு முழு கெட்டப்பாரியை முழுங்கிட்டு அதை ஜீரண பண்ணது சுக்கு கஷாயம் சாப்பிடுற மாதிரி இன்றைக்கு வந்து குத்துது குடையுதுன்னு சொன்னா எப்படிப்பா? எல்லாத்துக்கும் காரணம் போலீஸு போலீஸு போலீஸுட்டு. சரி, எல்லாத்துக்கும் காரணம் போலீஸ் தானே. உண்மையில் அந்த இடத்துல போலீஸ் தப்பு பண்ணி இருந்தா இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விசாரணை சிபிஐ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சிபிஐ விசாரணையில போலீஸ் தான் இது அனைத்திற்கும் காரணமாக இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருந்தா இந்நேரம் வெடிச்சு சதறி இருக்காதா? ஏன்னா சிபிஐ விசாரிக்கிற ஒரு வழக்குல, இந்த வழக்குன்னு சொல்ல எந்த வழக்கா இருந்தாலும் அந்த வழக்குல போலீஸ் எந்த இடத்துல தப்பு பண்ணியிருப்பாங்கன்ட்டு வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல போலீஸ் தப்பு பண்ணிருக்காங்கப்பா, அதனால தான்ப்பா இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் போலீஸ் தான்ட்டு சிபிஐ விசாரிக்கிற வழக்குல போலீஸ் மீது தவறு இருக்கிற உண்மையை கண்டுபிடிச்சாங்கன்னா இந்நேரம் பிளாஷ் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் சிபிஐயும் போலீஸும் பாம்பு கீரி மாதிரின்ட்டு. அப்படி இருக்கும்போது கரூர் சம்பவம் சம்பந்தப்பட்ட வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கும் சிபிஐ கைக்கு போலீஸ் தான் தப்பு பண்ணியிருக்காங்கன்ற ஒரு ஆதாரம் மாட்டியிருந்தா இந்நேரம் பிளாஷ் பண்ணியிருப்பாங்களே. ஏன் பண்ணலங்க? ஏன்னா உண்மை பாருங்க, கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ் பக்கம் இருக்கு. கரூர் சம்பவம் சம்பந்தமாக போய் நிற்கிற இந்த சிபிஐ விசாரணை விஜய் கூட விசாரிச்சிட்டாங்க. ஆனாலும் ஏன் ஒரு வித அமைதி? ஏனென்றால் கால் ரெக்கார்டு இருக்கு இல்லைங்களா, கால் ரெக்கார்டு, அந்த கால் ரெக்கார்டு போலீஸ் தரப்பில் இருந்து சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு சொல்றாங்க இல்லைங்களா, வேமா சூசோ இல்லாம எல்லாத்துக்கும் காரணம் போலீஸ் தான், போலீஸ் தான், போலீஸ் தான். ஏன்பா விஜய் ஆறுதல் சொல்றதுக்கு கரூருக்கு நேரடியாக போகல, மகாபலிபுரத்துக்கு வரவழைச்சு ஆறுதல் சொல்றாருன்னு கேட்டா போலீஸ் தான் தடுத்து வச்சுருக்கிறாங்க. போலீஸ் தான் அங்கிருந்து போக சொன்னாங்க, உடனடியாக கிளம்பி போங்கன்னு சொன்னாங்கன்னு போலீஸ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா. போலீஸ் பேச்சு கேட்கிற அவ்வளவு நல்லவர்களா இவங்க? இதே நல்லவர்களுக்கு தான் வார்னிங் கொடுக்குறாங்க 10 முறைக்கு மேலாக, உள்ள வராதீங்க, ஏற்கனவே எங்க கூட்டம் அதிகமா இருக்கு, நீங்க வேற கூட்டத்தை வண்டியோட சேர்த்து அதிகமான கூட்டத்தை கூட்டிட்டு வந்துருக்கிறீங்க, ரெண்டு கூட்டமும் சேர்ந்தா நெரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு விஜய் உட்பட அந்த கட்சியில இருக்கிற எல்லாருக்குமே பாருங்க, முக்கியமானவர்கள் அனைவருக்கும் 10 முறைக்கு மேல போன் பண்ணி வார்னிங் கொடுத்துட்டே இருக்காங்களாம். கூட்ட நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்ட்டு போலீஸ் தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட வார்னிங் சம்பந்தப்பட்ட கால் ரெக்கார்டரு வாக்கி டாக்கில அறிவிச்சிருக்காங்க.
கூட்ட நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அந்த கூட்டத்தை அங்கேயே நிறுத்துங்க, 50 மீட்டருக்கு முன்னாடி நிறுத்த சொல்லுங்க, உள்ள வர வேண்டாம் வர வேண்டாம்னு வாக்கி டாக்கி சம்பந்தப்பட்ட ஆதாரங்களையும் கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு ஃபோன் பண்ணி வார்னிங் கொடுத்தோம் அப்படின்ற ஒரு டீடைல்ஸ், கால் ரெக்கார்டர் உட்பட நம்பர்ஸ் எல்லாத்தையும் பாருங்க, சிபிஐ வசம் கொடுத்துருக்காங்க. விஜய் மற்றும் விஜய் தரப்பினர் சொல்வதை போல கரூர் சம்பவத்திற்கு போலீஸ் தான் காரணம்னு சொல்றதுக்கு எந்த ஒரு உண்மையான ஆதாரம் எதுவுமே இல்லை. அவங்கள வர வேண்டாம்னு எவ்வளவோ சொன்னோம், தடுத்து நிறுத்தி பார்த்தோம். ஆனா அவங்க கேட்கிற மனநிலையில யாருமே இல்லை. அங்கதான் எங்களுக்கு கவரேஜ் கிடைக்கும், எல்லாத்தையும் நாங்கள் அங்கதான் செட் பண்ணி வச்சுக்கோம், நாங்கள் அங்கதான் போவோன்ட்டு வலுக்கட்டாயமா வண்டி எடுத்துன்னு வந்திருக்காங்க. நாங்கள் அவங்களுக்கு கொடுத்த வார்னிங் சம்பந்தப்பட்ட எல்லா ஆதாரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நாங்கள் அங்கேயே வண்டி நிறுத்தணும்னு சொல்லிட்டோங்க. கூட்டத்தை பார்த்துட்டு போலீஸா எங்களை வலுக்கட்டாயமா உள்ள இழுத்துட்டு வந்து இங்க வந்து நாங்க சொல்ற இடத்துல நில்லுங்கன்னு போலீஸ் தான் கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்றதுக்கு உண்டான ஆதாரம் ஏதாவது விஜய் கிட்ட இருக்குங்களா? ஏன்னா பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட விஜயோட பிரச்சார வாகனத்துல சுத்தி சுத்தி பொருத்தப்பட்ட ஹை டெபினிஷன் சிசிடிவி கேமரா, அந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் வித் ஆடியோவோட ஏதாவது ஆதாரம் இருந்திருந்தா போலீஸுக்கு எதிராகவோ செந்தில் பாலாஜிக்கு எதிராகவோ தமிழ்நாடு அரசுக்கு ஒட்டுமொத்தமாக எதிராக ஏதாவது பதிவாகி இருந்தால் நாங்க இங்கே நிக்கிறேன்னு சொன்னவங்க போலீஸே எங்களை வலுக்கட்டாயமாக எடுத்துட்டு போனாங்க, இந்தாங்க ஆடியோட ரெக்கார்ட் ஆயிருக்கு பாருங்க, நாங்க எப்பேற்பட்ட உத்தமர்கள் என்று ஏதாவது ஆதாரங்கள் காட்டியிருக்க முடியுதுன்னு. பதிவான அந்த ஆதாரங்களில் ஏதாவது ஒரு ஆதாரம் போலீஸுக்கு எதிராக பதிவாகி இருந்தால் இந்நேரம் விஜய் அந்த பதிவை கொடுத்துட்டு சிரிச்சுனுக்க மாட்டாரா? நான் எப்பேற்பட்ட அயோக்கிய, சாரி தங்க ஸ்லிப் ஆயிடுச்சு, எப்பேற்பட்ட யோகியம் பாருங்கன்ட்டு. ஆனா இன்றைக்கு எல்லாத்துக்கும் காரணம் போலீஸ் தான். நாங்க யோகியம் வரோம், யோகியம் வரோம், சொம்ப தூக்கி உள்ள வைங்க. இதுக்கே எப்படின்னா நேற்றைக்கு முன்தினம் டிவிகே கட்சி மேடையில பேசின ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னாரு? தொடர்ந்து பல மாவட்டங்கள்ல கூட்டம் போட்டு தான் இருந்தாங்களாம், அந்த இடத்துல எதுவுமே நடக்கலையா? என்ன இது, போற எல்லா மாவட்டத்திலும் கூட்டம் அதிகமாகுதே, என்ன பண்ணலாம்? விட்டா இன்னைக்கே சிஎம் ஆயிடுவார் போலுக்கு விஜய், போடுங்க கரூர்ல பிரச்சனை.
கரூர் எதனால் ஏற்படுத்தப்பட்டது? திமுகவுடைய முழுக்க முழுக்க சூழ்ச்சி. திருச்சி அரியலூர்ல ஆரம்பிச்சு நாகப்பட்டினம் போய் அப்படியே நாமக்கல்ல வந்து கரூர்ல முடிக்கும் பொழுது திருவாரூருடைய தலைவருடைய கூட்டம் இருக்கே, அன்னைக்கு தான் நானே நம்பினேன். கலைஞர் பிறந்த ஊர், கிட்டத்தட்ட எலெக்ஷன்ல நின்னாங்கன்னா 50% ஓட்டு வாங்குவாங்க யார் எம்எல்ஏ நின்னாலும். ஆனால் அந்த மாவட்டத்துல 3 மணி நேரம் ஆச்சு 3 கிலோமீட்டர் கிராஸ் பண்றதுக்கு தலைவர். அதுதான் திருவாரூர் மக்களுடைய அரவணைப்பு. அப்படி ஒவ்வொரு மாவட்டமும் தலைவர் விஜய் அவர்களை அரவணைச்சிச்சு. அப்ப இந்த பிரச்சாரம் தொடர்ந்தா என்ன ஆகும்? 32 மாவட்டத்தை நேரம் முடிச்சிருந்தா என்ன ஆகும்? போடு, பிரச்சனையை உருவாக்கு. அதை யாரு ஏற்படுத்தணும்? செந்தில் பாலாஜியை கூப்பிடு, ரவுடியை கூப்பிடு, உருவாக்கு.
பாத்துக்கோங்க, கூப்பிடு செந்தில் பாலாஜி, கூட்டு கூட்டத்தை பண்ணு சதியன்னு சொல்றது உண்மையா இருக்கிற பட்சத்துல செந்தில் பாலாஜி ஒரு பார்ட்டியா சேர்த்து சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போட்டுக்க வேண்டியதுதானே? எல்லாத்துக்கும் காரணம் இவர் தாங்க. செந்தில் பாலாஜி என்பவர் மீது தான் எங்களுக்கு முழுக்க முழுக்க சந்தேகமா இருக்கு. அவரை கைது பண்ணி விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளியே வந்துரும்ட்டு அவர் மேல வழக்கு போட்டிருக்க வேண்டியதானே? சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போடும்போது ஒரு பார்ட்டியா சேர்த்து அவரையும் கோத்து விட்டுருக்க வேண்டியதானே? ஏன்னா மேடை கட்டி மைக்கு போட்டு எல்லாத்துக்கும் காரணம் செந்தில் பாலாஜி தான், செந்தில் பாலாஜி தான் அரசியல் காரணங்களுக்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக கதறதை விட சட்டப்படி வழக்கு போட்டிருக்க வேண்டியதானே? எல்லாத்துக்கும் காரணம் இவர் தாங்க, இவரை கைது பண்ணி விசாரிங்கன்ட்டு வழக்கு போட்டிருந்தா சிபிஐ அவருக்கும் சம்மன் அனுப்பி அவரையும் கூப்பிட்டு விசாரிச்சிருப்பாங்க இல்லைங்களா? ஏன் பண்ணல? உண்மை உங்க பக்கம் இருக்கிற பட்சத்துல பண்ணிருக்க வேண்டியதானே? பண்ண முடியாது. ஏனென்றால் அந்த இடத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கு மூல காரணம் யாருன்ட்டு ஆதவ அர்ஜுனாக மட்டும் கிடையாது, விஜய்க்கும் தெரியும். நம்மோட முட்டாள்தனத்தால் தான் அந்த இடத்தில் நெரிசல் ஏற்பட்டது. பல மணி நேரங்களாக விஜய் வருவார் வருவார்னு அந்த இடத்துல கூட்டம் நின்று இருந்தாலும் ஆனால் நெரிசல் ஏற்படவில்லை. நம்ம தண்ணி கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, அடிப்படை வசதி இல்லைன்ற பிரச்சனை தான் போயிருந்ததே தவிர ஆனால் அந்த இடத்துல நெரிசல் ஏற்படவில்லை. எப்ப அந்த இடத்துல நெரிசல் ஏற்பட தொடங்குதுன்னு சொன்னா நம்ம வண்டி போனதுக்கு அப்புறம் தான். அப்போ அந்த இடத்துல நம்ம செஞ்சதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்கின்ற உண்மையான உண்மை விஜய்க்கு தெரியும். அதனால தான் பாருங்க, சட்டப்படி செந்தில் பாலாஜி மீது அவரால் வழக்கு போட முடியல. ஒரே ஒரு சாலிட் ப்ரூஃப், அந்த இடத்தில் சதி நடந்ததற்குண்டான ஏதாவது ஒரு சாலிட் ப்ரூஃப் விஜய் கிட்ட இருக்குங்களா? விஜய் கிட்ட இல்லை, ஆனால் போலீஸ் கிட்ட இருக்கு. இருந்த ஆதாரங்களை அனைத்தையும் பாருங்க சிபிஐ கிட்ட கொடுத்துட்டு இருக்கிறாங்க, கால் ரெக்கார்டு உட்பட. அதனால தான் பாருங்க, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் இருக்கிற முட்டாள்தனம் விஜய் தான்ட்டு சிபிஐக்கும் தெரியுது. அப்ப கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் இருக்கிற உண்மையை உண்மையாக பாருங்க வெளி உலகத்துக்கு சொல்ற பட்சத்துல என்ன நடக்கும்? இது வரைக்கும் கட்டின கட்டுக்கதைகள் எல்லாம் தூள் தூளாகி திமுக மீது எந்த ஒரு தவறும் இல்லை என்கின்ற உண்மை வெளியே தெரிய வரும். அப்படி வெளியே தெரிய வரும்போது, சி என்னையா நீ எல்லாம் ஒரு மனுஷனா, இவ்வளவு நாளா பொய்யா பேசிட்டு இருக்கியா, நீ தான் தப்பு பண்ணிருக்கியாமே, இப்பதான் எங்களுக்கு உண்மை தெரிஞ்சுட்டு விஜய் சாம்பிஸ் கூட்டத்துக்குள்ளவே பாருங்க கொஞ்சமாவது ஏதாவது சிந்திக்க தெரிஞ்சவங்க கஷ்டம்தான் இருந்தாலும் ஒரு ஓரமா எங்கேயாவது ஒரு 4-5 பேர் அது இருப்பாங்க இல்லைங்களா? அந்த 4-5 பேரே கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா, ஏன் இப்பேற்பட்ட பொய்யை பேசி தெரிஞ்சு நிக்கீங்கன்ட்டு. அதனால தான் பாருங்க, விஜய் தரப்பினருக்கு எதிராக கொடுக்கப்பட்ட ஆதாரங்கள் அனைத்தும் கிடைத்த பிறகும் கூட இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விசாரணையில கப் சிப் சிப் கப் இந்த அமைதியை இவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டுதான் உருட்டோ உருட்டோன்னு உருட்டுறாங்க. இந்த பருத்தி வீரன் திரைப்படத்துல சரவணன் சொல்லுவார் இல்லைங்களா, நிறுத்தியா ஆள்ன்றதுக்காக நீ என்ன வேணா பேசுவியான்ட்டு. இந்த அமைதியை பயன்படுத்தி கொண்டு செந்தில் பாலாஜி எல்லாத்துக்கும் காரணம்னு மறுபடியும் பாருங்க முதல்ல இருந்து உருட்டுற மாதிரி உருட்டின்னு இருக்காங்க இல்லைங்களா. சரி, உருட்ட உருட்ட கூட கண்டிப்பா நிறுத்த மாட்டாங்க, உருட்டிக்கங்க. அது என்ன போற போக்குல தமிழக மக்கள்,
அந்த கரூர் மக்கள் ஒருத்தர் கூட தலைவரை ஒரு இடத்துல கூட வந்து மனசு வந்து திட்டல. இதுதான் தமிழக மக்களுடைய உணர்ச்சி.
யார் தமிழக மக்கள்ங்க இந்த கூட்டமா?
யாரையுமே போய் இவ்வளவு கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டிதான் எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
2.5 வயசு குழந்தை, தங்களுடைய 2.5 வயது குழந்தை கூட்ட நெரிசலில் சிக்கி கொடூரமான முறையில் பலியான போதும்
அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான்.
கோடிக்கணக்கில் சம்பளத்தை வாங்கி கொண்டு தங்களுடைய குடும்பத்தை வளமாக்கிக் கொள்வதற்கு கோடிக்கணக்கில் சம்பளத்தை வாங்கி கொண்டு எழுதி கொடுக்குற டயலாக கேமராவுக்கு முன்னாடி ஒப்பிக்கிற ஒரு நடிகரை பார்ப்பதற்கு கொடுக்கிற கொடுப்பன 2.5 வயசு குழந்தை. இவங்க
இதுதான் தமிழக மக்களுடைய உணர்ச்சி.
பகுத்தறிவோடும் கல்வி அறிவோடும் சுயமரியாதையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உண்மையான தமிழக மக்களை இந்த கூட்டத்து கூட சேர்த்து தமிழக மக்களை கேவலப்படுத்தாதீங்கப்பா. பகுத்தறிவோடு இருக்கிறவங்க யாராவது ஒருத்தராவது என் 2.5 வயசு குழந்தை போனாலும் பரவாயில்ல, விஜயை பார்க்கிற குடுப்பனை எனக்கு கிட்ட கிடைச்சது, அதுவே எனக்கு போதும்னு பகுத்தறிவோடு வாழறவங்க யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்களா? சொல்லவே மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், அன்றைக்கு சொல்றதான் இன்றைக்கும், இன்றைக்கு சொல்றதான் என்றைக்கும். தமிழக மக்கள் தமிழக மக்கள்னு ஒட்டுமொத்தமான மக்களை உங்க கூட சேர்க்காதீங்க. ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்கள் உங்க பின்னாடி நிக்கல. உங்க ரசிகர்கள், உங்க ஜாம்பிஸ் கூட்டம், உங்க கூட்டம்னு மட்டும் சொல்லிக்கோங்க. உங்க கூட்டத்துல இருக்கிற ஒருத்தர்னு சொல்லுங்க. தமிழக மக்களை இழுக்காதீங்க. அவ்வளவு எங்க இவ்வளவு அநியாய அக்கிரமங்கள் செய்தது போதாதென்று குற்றங்களுக்கு மேல குற்றங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு செஞ்சுனே இருந்தார். கரூர் வழக்கு சம்பவம் சம்பந்தமான விசாரணை சிபிஐல இருக்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அங்கிருந்து மகாபலிபுரம் வரைக்கும் கூட்டிட்டு வந்தாரு. எதுக்கு? என் மேல தப்பு இல்லைன்னு சொல்லணும்னு சொல்றதுக்காக. அப்ப கூட பாருங்க, சொல்ற அந்த இடத்துல கூட இப்போ ஆஃப் கேமரா கான்வர்சேஷன் நடந்தது இல்லைங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க. ஆறுதல் சொல்ற அந்த இடத்துல கூட கேமரா உள்ள வரக்கூடாது, மீடியா அனுமதி கிடையாது. அந்த மகாபலிபுரம் ரெசார்ட்ல முன்னாடி தான் நிக்கணும், முன்னாடி தான் நிக்கணும். கேமரா மீடியாலாம் எல்லாருமே யாரும் உள்ள வரக்கூடாது அந்த கேட்டை தாண்டி. இன்றைக்கு ஆஃப் கேமரா கான்வர்சேஷன் நடந்த மாதிரி அன்றைக்கு நடந்தது ஆஃப் கேமரா சாட்சி கலைப்பு. இவங்க மேல இருக்கிற குற்றங்களை மறைப்பதற்கு தொடர்ந்து பாருங்க தவறுகள் செய்வது இவங்க. ஆனா பாருங்க, எல்லாத்துக்கும் காரணம் போலீஸ் தான். எப்படிங்க போலீஸ் தான் கரூர் ஆபீஸை பூட்டிட்டு ஓட சொன்னாங்களா? அது எப்படிங்க ஒரு கட்சிக்குள்ள யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் போய் பேசுறதுக்காகவே இருப்பாங்க. ஆனா பாருங்க, ஒரு கட்சியே ஒட்டுமொத்தமா, தலைவன் உட்பட ஒரு கட்சியே ஒட்டுமொத்தமா போய் பேசுற கட்சி எங்கேயாவது பார்த்திருப்போமா? முதல் முறையாக டிவி கட்சி தான் பார்க்கிறோம். ஆனா அப்படி என்னதான் பொய், எவ்வளவுதான் பொய்க்கு மேல பொய் பேசி செய்யற குற்றங்களை மறைக்கிறதுக்கு என்னென்ன குற்றங்கள் செஞ்சாலும் நான் தான் வின் பண்ணி சிஎம் ஆவனார். தொடர்ந்து இதையே தான் அந்த ஆஃப் கேமரா கான்வர்சேஷன் கூட சொல்லியிருந்தாராம். நான் கிங் மேக்கரா ஏங்க இருக்கணும், நான் ஜெயிக்கிறதுக்காக வந்திருக்கேன், ஜெயிக்க பிறந்தவன் நான் தான் சிஎம் 2026 என் பேரை எழுதி வச்சுட்டாங்க. அந்த சீட்டை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேனே, கொடுக்கவே மாட்டேன். I will win. இவர் வின் பண்றதுக்கெல்லாம் வரல. திமுக கூட்டணி உடைப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் விஜயோட கட்சி, பிஸ்கே ஜேபி கட்சியோட பிரான்ச்சாக. கட்சி தொடங்கி முதல் முதலில் நடத்தப்பட்ட மாநாட்டிலே பாருங்க, சில பல கட்சிகளுக்கு தூண்டில் போட்டு இழுக்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரு. இவருக்கே இன்னும் ஆட்சி கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. ஆனா கிடைக்காத ஆட்சியில நான் பங்கு கொடுக்கறதுக்கு தயாராகிறேன். அப்படி கொடுக்குற பங்கு ஃபர்ஸ்ட் யாருக்குங்க? விசிகாக்கு தான். திருமாவளவன் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் டார்கெட். எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து உடைச்சி இந்த பக்கம் கூட்டு வந்துடணும்னு ட்ரை பண்ணாங்க.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள், அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.
விசிகாவுக்கு தூண்டில் போட்டாரு, வலை வீசி பார்த்தாரு. ஆனா பாருங்க சிக்கல். என்னப்பா இது, திமுக கூட்டணி உடைக்க முடியலையே, என்ன பண்ணலாம்? அடுத்து இருக்கவே இருக்கு காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சி தான் என் கூட கூட்டணியில சேர போறாங்கன்னு ஒரு பொருளை கிளப்பி விடுங்க. இல்லைங்க பொருள் இல்லைங்க, அவங்க அந்த கட்சிக்குள்ள இருந்து வந்து கூட இதை பேசினாங்களே, இருக்கட்டும், பேசுறது ஒரு பக்கமாகட்டும், இருந்தாலும் மொத்த காங்கிரஸ் நம்ம கூட தான் வரப்போறாங்கன்னு கிளப்பி விடுங்க.
அடுத்து கூட்டணியை உடைக்கிறது காங்கிரஸை வச்சு பண்ணுவோம். இப்படி ஒவ்வொரு கட்சியா திமுக இருந்து வெளியேற்றி எப்படியாவது அந்த கூட்டணி உடைக்கிற டார்கெட் தான் விஜய்க்கு கொடுத்த டார்கெட். அவரும் ட்ரை பண்ணாரு, மேக்சிமம் என்னென்னமோ ட்ரை பண்ணாரு, நமக்கு கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து பின்னாடியே வந்துருவாங்கன்ட்டு. ஆனால் அதற்கு பிறகுதான் தெரிஞ்சது இவரு செட்டப் பண்ற கூட்டம். அதை கூட வேற யாரும் சொல்லலைங்க, ஆர்வ கோளாறுங்க அவங்களே தான் சொன்னாங்க.
மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார், பஸ்ஸில் வர மாட்டார். மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். அந்த அளவுக்கு எல்லாம் க்ரௌடு இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு விழால எப்படி இருந்துச்சு க்ரௌடு, அதோட அதிகமாக தான் இங்கே இருக்கும்.
தவளை, சாரி, நிறைய தவளைகள் இருக்காங்க இல்லைங்களா அந்த கட்சிக்குள்ள, தவளைகள் தங்கள் வாயால் கெடும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா தவளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.